இன்றைய பரபரப்பு செய்தி தொகுப்பு தொடர்கிறது. தன் மீது பரவி வரும் குற்றச்சாட்டு முற்றிலும் ஆதாரமற்றவை என நடிகர் தனுஷின் மேலாளர் ஸ்ரேயாஸ் விளக்கமளித்துள்ளார். சின்னத்திரை நடிகை ஒருவர் நடிகர் தனுஷின் மேலாளர் பெயரை குறிப்பிட்டு நேர்காணலில் பேசியது சர்ச்சையானது. இந்த விவகாரம் இணையத்தில் பூதாகரமாக வெடித்த நிலையில் ஸ்ரேயாஸ் விளக்கமளித்துள்ளார். காஸ்டிங் அழைப்புகள் குறித்த அழைப்புகள் முற்றிலும் போலியானவை எனவும் இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகாரளிக்க உள்ளதாகவும் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். தாம்பரம் அடுத்த பீர்க்கன்காரணையில் பாஜக நிர்வாகி நந்தாவை தொழில் பிரச்சனையில் ஒரு கும்பல் சரமாரியாக வெட்டிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் நான்கு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் சம்பவம் தொடர்பான காட்சிகளை தற்போது பார்ப்போம். நாமக்கலில் தனியார் மருத்துவமனை முன் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பைக்கை மர்ம நபர் திருடி சென்ற
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.